கல்வியில் மதிப்பிடுதலில் தொகுத்தறி மதிப்பீடு, சம்மேட்டிவ் எவாலுவேஷன், இவற்றை முற்றுநிலை மதிப்பீடு என்றும் குறிப்பிடலாம். பயிற்சியின் முடிவில் செய்யப்படக்கூடிய மதிப்பீடு தொகுத்தறி மதிப்பீடு. அப்போ பயிற்சியினுடைய முடிவில் அப்படின்னு சொல்லும்போது முழுவதுமாக இந்த அக்டோபர் 12ஆம் தேதி வரை தொடர்ந்து பயிற்சி பெற்று அதனுடைய முடிவாக அக்டோபர் 12 பயிற்சியின் முடிவில் செய்யப்படும் மதிப்பீடு தொகுத்தறி மதிப்பீடு என்றும், எடுத்துக்காட்டாக ஆண்டு தேர்வு ஒரு வருட முடிவில் 10, 11, 12, 9, 8 போன்ற வகுப்புகளில் ஆண்டு தேர்வும், அதுக்கடுத்தது அத்தியாயம் அல்லது தொகுதி முடிவில் செமஸ்டர் கற்றல் அடைவை உறுதிப்படுத்தும் வகையில் மதிப்பெண்கள் வழங்கப்படுறது. இப்போ நம்ம 6, 7 இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பருவத்தேர்வு வந்து வைக்கப்படுகிறது. அப்போ அந்த பருவத்தேர்வு வைப்பதும் ஆண்டு இறுதி தேர்வு வைப்பதும் சம்மேட்டிவ் எவாலுவேஷன். எடுத்துக்காட்டாக ABCDE அப்படின்னு கிரேடு கொடுக்கலாம். மாதாந்திர பருவமுறை மற்றும் ஆண்டு இறுதி தேர்வுகள், செமஸ்டர் அண்டு ஆனுவல் எக்ஸாமினேஷனு. முற்றுநிலை, தொகுத்தறியின் வேறு பெயர் முற்றுநிலை. முற்றுநிலைனா முடியுது. இதனை நினைவு கூற பெற்ற திட்டங்களின் சிறப்பு பண்புகளை மதிப்பிடுதல் என்றும் கூறலாம். அதனால் இதை நிறைவு பெற்ற திட்டங்களின் சிறப்பு பண்புகளை மதிப்பிடுதல் என்றும் கூறலாம். கற்பிக்கும் திறனையும் கற்றல் திறனையும் வளர்ப்பதற்கு புதுப்பித்துக் கொள்வதற்கும் தொகு அறி அல்லது முற்றுநிலை மதிப்பீடு வகை செய்கிறது. இல்லை, கற்பிக்கும் திறனையும் நம்ம எந்த அளவுக்கு டீச்சிங் எபிலிட்டி, அடுத்து கற்றல் திறனையும் மாணவருடைய கற்றலுக்கான ஒரு திறன், இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தொகு அறி மதிப்பீடு பயன்படுது. எப்படி வளரறி மதிப்பீட்டில் குறிக்கோள்கள் பார்த்தோமோ அதே மாதிரி தொகுத்தறி மதிப்பீட்டின் குறிக்கோள்கள் முதலாவதாக நிறைவு பெற்ற திட்டங்களில் சிறந்த பண்புகளை மதிப்பிடுதல் ஆகும். 2, பலவித தகவல்களை மையமாக கொண்டது. 3, சிறந்த புத்தகத்தை தேர்ந்தெடுத்தல். எடுத்துக்காட்டா உளவியல்லேருந்து வினா சிறந்த புத்தகமாக எதை நினைக்கிறோம் அப்படின்னா advanced educational psychology SK Mangal, SK Mangal அது சிறந்த புத்தகம். அடுத்ததாக தொகுத்தறி மதிப்பீட்டின் நன்மைகள், மாணவர்களின் அடைவு திறனை கண்டறிதல், மாணவருடைய அடைவு திறன் அச்சீவ்மெண்ட், நோக்கங்கள் எந்தளவு நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பதை கண்டறிய. நோக்கங்கள் அப்படின்னும்போது அறிதல், புரிதல், பயன்படுத்தல், தொகுத்தல், பகுத்தல், மதிப்பீடு. பின்னூட்டம், மாணவர்களுக்கு வந்து ஃபீட்பேக் வழங்குவதற்கு தொகுத்தறி மதிப்பீடு நன்மையாக இருக்கிறது. ஏன்னா ஃபீட்பேக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை? எந்த ஒர்க் பண்ணோம்னாலும் அந்த ஒர்க்கை எவாலுவேஷன் பண்ணுற மாதிரி ஃபீட்பேக்கும் வரணும். அடுத்து கற்றல் அடைவு அடிப்படையில் பல குழுக்களாக பிரித்தல். அப்போ அந்த எப்படி குழுவை பிரிக்கிறாங்கனாக்கா கற்றல் அடைவு. கற்றல் அடைவு அப்படின்றது என்னென்னா அச்சீவ்மெண்ட் மோட்டிவேஷன். அவர்கள் பெற்ற கற்றல் அடைவின் அடிப்படையில் வளர்நிலை மதிப்பீட்டு முடிவுகளை விட முற்றுநிலை மதிப்பீட்டு அல்லது தொகுத்தறி மதிப்பீட்டு முடிவில் நம்பகத்தன்மை மிகுதியாக இருக்கும். இந்த இடம் நம்ம வேணா கேட்கலாம் சார். இல்லை, வளரறி மதிப்பீட்டில் அதிக நம்பகத்தன்மை உண்டா அல்லது தொகு அறி மதிப்பீடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்றுநிலை அல்லது தொகுத்தறி மதிப்பீடில் தான் முழுநிலை. அடுத்ததாக பலவிதமான சோதனை முறைகளையும் சோதனை யுக்திகளையும் இம்மதிப்பீட்டு முறையில் பயன்படுத்த வாய்ப்புள்ளது என்றும் குறிப்பிடப்படுகிறது. அதற்கடுத்து ஆசிரியர்களே, இந்த இலுமினேட்டிவ் எவாலுவேஷன்.